Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. எல்லாருமே நேற்று வந்து ரொம்ப ஆவலாக கேட்டுட்டு இருந்தீங்க, சார் 3000 வேகன்சி தான் சொல்லியிருக்காங்க, காவலர் பணிகளுக்கு 3000 வேகன்சி சொல்லியிருக்காங்க, காவலர் காவலர் நிறைய பேர் நிறைய கொஷின். நேற்று நைட்டு லைவ் கிளாஸ் போடுறோம், ப்ரீமியர் அந்த இதில் போயிட்டு இருக்கு டைம் அண்ட் ஒர்க். ஸோ அதுலேயும் பாதி பேர் ஆன்சர் பண்ணுறதை விட்டுட்டு என்ன கேட்டுட்டு இருக்கீங்க, ஸோ என்ன நடக்க போகுது சார், 3000 தானா, ஐயோ போச்சே ஐயோ போச்சே அம்மா போச்சேன்னு உட்காந்து கத்தி கதறி ஒரு இடத்துல பண்ணிட்டீங்க. ஸோ நேற்று இதுக்கான கிளாரிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். சரி, ஒரு நாள் பயந்துட்டீங்க, ஒரு நாளெல்லாம் அந்த பயம் இருக்கட்டும் உங்க மனசுல அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டேன். பயந்துட்டல, பயந்தவனுக்கு எதுக்கு போலீஸ் வேலை, பயந்தவனுக்கு போலீஸ் வேலையே தகுதி இல்லையே. சோ பயப்படக்கூடாது, பயப்படாதவன் தானே போலீஸ் வேலைக்கு வரணும். நீ இங்கேயே ஃபர்ஸ்டே பயந்துட்ட, ஃபர்ஸ்டே பயந்ததுக்கு அப்புறம் உனக்கு எதுக்கு போலீஸ் வேலை? அப்பெல்லாம் நீ போலீஸ் ஆகிற முதல் தகுதியே இழந்துட்டியா? சொல்லி பாருங்க பார்க்கலாம். உனக்கு வர வேகன்சி 3000 இருந்தா என்ன அல்லது 10,000 இருந்தா என்ன, உனக்கு தேவையானது ஒரே ஒரு வேலை தான். அந்த ஒரு வேலையை 3000த்துல இருந்தாலும் ஒருத்தன் படிச்சு எடுக்க போறான், 10,000த்துல இருந்தாலும் ஒருத்தன் படிச்சு எடுக்க போறான். அப்ப உண்மையிலேயே உனக்கு நம்பிக்கை இல்ல, வேகன்சி அதிகமா வந்துச்சுன்னா கட் ஆஃப் கம்மியாகும், நான் வேலைக்குள்ள போயிடுவேன், வேகன்சி குறைவா வந்துச்சுன்னா கட் ஆஃப் அதிகமாயிடும், என்னால வேலைக்குள்ள போக முடியாது, இப்படிதான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க. அப்ப உண்மையில பயம் இருக்கும் போது எப்படி நீ எல்லாம் பாஸ் ஆவ? யோசிச்சு பாரு, இது நியாயமான கேள்வி தானே. அப்போ பயத்தை முதல்ல விட்டொழிங்க தான். கண்டிப்பா இந்த 3000 வேகன்சினாங்கல்ல, இது போய் தான். ஓகேவா? இது ஏன் சார் சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வாயால வந்த ஒரு வார்த்தை எப்படி சார் பொய்யா இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். சோ அதுக்கான கிளாரிபிகேஷன் தான் கொடுக்குறேன். சோ அனைவருமே இதை வந்து தப்பா பிம்பமா பிரதிபலிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ என்ன ஏதுன்றதை இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு முழுசா ஒரு தகவல் நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவலர்கள் காலி பணியிடங்கள் இருக்கு. ஸோ ஏற்கனவே காலி பணியிடங்கள் எவ்வளவு அறிவிச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா 10,000 போன வருடம் அக்டோபர் மாசம் 10,687 சம்திங், இல்லைன்னா 200 சில்லறை. ஆனா 10,000 பிளஸ் வேகன்சி தான் அறிவிச்சிருந்தாங்க. கண்டிப்பா எவ்வளவு வேகன்சி அறிவிச்சிருந்தாங்க? 10,000 பிளஸ் வேகன்சி தான் அறிவிச்சிருந்தாங்க காவலருக்கானது. அதுதான் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, காலி பணியிடங்களை அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனா நேற்றைய அறிவிப்புல 3000 சொன்னாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இந்த 3000 வேகன்சி பிசி வேகன்சி கிடையாது, அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 10,000 பிளஸ் வேகன்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இந்த 10,000 பிளஸ் வேகன்சி தான் உனக்கு போலீஸ் காவல்துறையில வரப்போகுது. ஓகேவா? போலீஸ்க்கான வேகன்சியா வரப்போகுது. சரிங்க சார், நேத்து காவலர் அப்படின்னு சொன்னாங்களே, அது என்ன சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா, சோ தமிழ்நாடு சட்டசபையில இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது என்ன நேரம் பாத்தீங்கன்னா கேள்வி பதில் நேரம். அதாவது வந்து எதிர்கட்சிகள் சார்பா கேள்விகள் கேட்பாங்க. அதற்கு ஆளும் கட்சியான திமுக வந்து என்ன நாங்க செஞ்சிருக்கோம், என்ன இந்த ஓராண்டு சாதனை அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டிய தருணம் இது. ஓகேவா? சோ அப்படிப்பட்ட ஒரு கேள்வி பதில் நேரத்துல வந்து திரு முதலமைச்சருக்கு வந்து என்ன கேள்வி விடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமாவளவன் கட்சி அவர்கள் சார்பில் வந்து ஒரு கேள்வி விடுக்கப்பட்டது. அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது additional police force, that means கூடுதல் காவலர் நியமனத்தை பற்றி கூறுக அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கூடுதல் காவலர் நியமனம், இந்த வார்த்தையை நீ முக்கியமா கவனிக்கணும். கூடுதல் காவலர் நியமனம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ கூடுதல் காவலர் நியமனம்ன்றது வேற, போலீஸ் ரெக்ரூட்மெண்ட்ன்றது வேற. இது கூடுதல் காவலர் நியமனம்னா அடிஷனலா போலீஸ் நீ என்ன பண்ற, ரிக்ரூட் பண்ற. எதுக்காக? நேற்றைய தலைமையில வந்து சட்ட ஒழுங்கை பற்றி, அதாவது வந்து தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியா இருக்கா, நிறைய விஷயங்கள்ல சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புனாங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டுல போலீஸ்க்கான மந்திரி யாரு? முதலமைச்சர் தான். சோ முதலமைச்சருக்குரிய கண் பார்வையில தான் எந்த டிபார்ட்மெண்ட் வரும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் வரும். அப்போ அவர் தான் அதுக்கு பதிலளிக்க வேண்டிய தருணத்துல இருக்காரு. அப்போ கூடுதல் காவலர் நியமனத்தை பத்தி அவர்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது விரைவில் 3000 புதிய காவலர்கள் தேர்வு செய்யப்படுவர். நல்லா ஞாபகம் வச்சுங்க, விரைவில் 3000 புதிய காவலர்கள். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். புதிய காவலர்கள் தேர்வு செய்யப்படுவர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ புதிய காவலர்கள் அப்படின்னா புதுசா ஒரு டிபார்ட்மெண்ட்டை கிரியேட் பண்ணி 3000 போலீஸ் வந்து எக்ஸ்ட்ரா போலீஸ்ல சேர போறாங்க. சோ நம்ம பிசிக்கான வேகன்சியை பத்தி எப்படி தெரியுமா சொல்லியிருப்பாங்க, 10,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும், இப்படிதான் சொல்லுவாங்க. புரியுதா? சொல்றதா இருந்தா எப்படி சொல்லியிருப்பாங்க, 10,000 காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் இப்படி சொல்லியிருந்தா அது பிசிக்கான ரெக்ரூட்மெண்ட்டை நிரப்புறதா சொல்றதா அர்த்தம். ஆனா இங்க என்ன சொல்றாங்க, 3000 புதிய காவலர்கள் தேர்வு செய்யப்படுவார் அப்படின்னா போலீஸ் போர்ஸ்ல எக்ஸ்ட்ரா போலீஸ் போர்ஸை எஸ்டாப்ளிஷ் பண்ண போறாங்க. அதாவது போலீஸ்ல தனித்தனி டிபார்ட்மெண்ட்டை புதுசா கிரியேட் பண்ணி அதுக்கு ஒரு ஆட்களை வேலை செய்யறாங்க. அப்ப நமக்கு வேகன்சி அதிகமாக போகுது, குறைய போறது இல்லை. ஓகேவா? சோ இதனுடைய முதல் கட்டமா தான் டிஎன்பிஎஸ்சி குழுமத்தால் நடத்தப்படுகிற குரூப் 2 எக்ஸாம்ல இப்போ ஒரு ஸ்பெஷல் போலீஸ் குரூப் 2 எக்ஸாம்ல வந்து என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் போலீஸ் ஆபீசர்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து உருவாக்கி அதுக்கு எத்தனை வேகன்சி கொடுத்திருக்காங்க, 52 வேகன்சி கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த 3000ல தான் அந்த 52 எல்லாம் புதுசா என்ன ஆகுது, உருவாகுது. அப்போ இவங்க வந்து புதியதாக காவலர்களை தேர்வு செய்ய போகிறார்கள் உடனே எல்லாரும் என்ன பயந்துட்டீங்க, பிசிஏ 3000 தான் வருது அப்படின்ற மாதிரி பயந்துட்டீங்க. வரப்போறது பிசி 3000 இல்ல, புதுசா 3000 காவலர் பணிகளை உருவாக்கி அதற்கான ரெக்ரூட்மெண்ட்டை ஏற்படுத்த போறாங்க. ஆனா 10,000 காலி பணியிடங்கள் நிரப்ப போறது உறுதி. அது வந்து கிட்டத்தட்ட 10,000 வருதோ இல்ல அது 9,000 சில்லற வருதோ, ஆக மொத்தத்துல ஒரு பல்க் வேகன்சி தான் வரும். சோ டிஃபரன்ஸ் வந்து 7000 வரும். ஒரே அடியா கம்மி பண்ணா கூட 7000 கம்மி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம முதலமைச்சர் அவர்கள் அதை சொன்ன உடனே எல்லாருமே கைத்தட்டி சட்டமன்றத்துல அவர்களுடைய ஆதரவை தெரிவிச்சு வச்சிருப்பாங்க. நல்லா யோசிச்சீங்கன்னா எதிர்கட்சி இதை ஒரு விஷயமாவே பயன்படுத்தி கேள்வி கேட்டிருக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏங்க நாங்க வருஷா வருஷம் 10,000 வேகன்சி நிரப்பிட்டு வரோம் போலீஸ்க்கு, நீங்க என்னங்க வெறும் 3000 தான் சொல்றீங்க, இதுதான் உங்க ஆட்சியினுடைய திறமையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கலாம். இது வந்து சாதகமானது இல்ல, பாதகமானது தானே. அப்படி இருக்கும்போது ஆளுங்கட்சி அந்த இடத்துல இதை ஒரு உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க வந்து இவ்வளோ அசாதாரணமான சூழ்நிலையில கரெக்டா வந்து பின் பாயிண்ட் பண்ணி சொல்றாங்க, நாங்க 3000 புதிய காவலர்களை தேர்வு செய்யறோம்னா இது ஆளுங்கட்சி காவலர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு புதிய, அதாவது மக்களுக்கும் வேலை வாய்ப்பு உருவாக்கி தருது, காவலர்களுக்கும் ஒரு புதுசா வந்து பாரத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க சாதனை ஆளுங்கட்சி தரப்புல. அதனாலதான் அந்த சட்டமன்றத்துல ஓப்பனா வந்து முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சாங்க. ஓகேவா? சோ அப்போ 10,000 காலி பணியிடங்களையும் 3000 காலி பணியிடங்களையும் குழப்பிக்காதீங்க. சோ ஒரு வேகன்சியை நிரப்புறாங்க அப்படின்னா சட்டமன்றத்துல என்ன சொல்லியிருப்பாங்க, 10,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் சொல்லியிருப்பாங்க. 3000 புதிய காவலர்கள் தேர்வு செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? இதுக்கும் அதுக்கும் வேற வேற. So don't get confuse. ஓகேவா? இது வேற அது வேற. இந்த கிளாரிட்டி கொடுக்கணும்னா ஒரு நாள் தான் உங்களை வெயிட் பண்ண வச்சேன். இப்போ உங்களுக்கு பயம் போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உடனே வேகன்சி நிறைய வந்துடும், திருப்பி நம்ம உட்காந்து ஜாலியா இருக்கலாம்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காதீங்க. இந்த வேகன்சி 8000ல இருந்து 10,000க்குள்ள எவ்வளவு வேணா டைலமோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிங்க. படிப்பு மட்டும் தான் நம்மளை காப்பாற்றி நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். ஸோ ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு நல்லா வந்து முப்படை சேனலை ஃபாலோ பண்ணி நல்லபடியா படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? So all the very best for upcoming exams. Thank you.